ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக அஞ்சு சென்டில் வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோட்டுக்கு பக்கத்தாலேயே அமைஞ்சிருக்குங்க. அதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு பல்லடம் பைபாஸுங்க. பைபாஸ் ரோட்டுக்கு பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பைபாஸ் ரோடு ஒட்டியே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக காட்டம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அவுட்டர் டாய்லெட் பாத்ரூமுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் ஆகிற மாதிரி இருந்தால் கூட யூஸ் ஆகுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி பைபாஸ் ரோடும் பேஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இந்த ரோட்டை பார்த்தாங்க ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்கள். பைபாஸ் ரோட்டுக்கு பக்கத்தாலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ள ஹாலுங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து சைஸுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெட்ரூமுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க. With attach toilet bathroom. நல்லா பெரிய ஃபேமிலிக்கு ஏற்ற அருமையான வீடுங்க. சப்போஸ் நீங்கள் வாடகைக்கு வர மாதிரி இருந்தால் கூட வாடகைக்கு விடலாங்க. சப்போஸ் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கு வேணாலும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ இடம் இருக்குங்க. கார் பார்க்கிங் இல்லை வேறு ஏதாவது பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா ஜலமுலையில் பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி கட்டியிருக்காங்க. ஸோ தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. பஞ்சாயத்து தண்ணியெல்லாம் வந்துடுதுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. முன்னாடி சீட் போட்டிருக்காங்க. மேலே மேலேயே பார்த்தீங்கன்னா நல்லா குடோன் மாதிரி நல்லா பெருசாக கட்டியிருக்காங்க. நீங்கள் எந்த பர்பஸ்க்கு வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரோடு பேஸ் பாருங்கள், பைபாஸ் ரோட்டுக்கு பக்கத்தாலேயே அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. நல்லா அமைதியான ஏரியாங்க.
சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு காமிச்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. கிழக்க பார்த்த வீடுங்க. நல்ல ரோடு பேஸ்டு ப்ராப்பர்ட்டி. சப்போஸ் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா கம்மி பண்ணி பேசி வாங்கி தரலாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.